Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆனி மாத தமிழ் மாத பலன். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆனி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது பொதுவா பாருங்க. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த மாசத்துல ஆனி மாசங்கிறது உபய மாதம்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த மாசத்துல வாஸ்து நாள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் இந்த ஆனி மாசம். வாஸ்து நாள் இந்த பூமி பூஜை போடுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்றதெல்லாம் இந்த மாசத்துல தவிர்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம். பொதுவா திருமணத்துக்கு உகந்த மாதம். நல்லா பாருங்க, குருவும் சூரியன் இணைஞ்சு கால புருஷனுக்கு மூணாம் வீட்டுல இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அறிவுக்கு உகந்த மாதங்க. இந்த மிதுனத்துல மிதுனத்துல சூரியன் வரும்போது அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை, ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க, பட்டைய கிளப்புவாங்க பாருங்க. அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா, முதல் விசேஷம் ரெண்டாம் தேதி, ஆனி மாசம் ரெண்டாம் தேதி பாருங்க, சூப்பர் விசேஷம், நல்ல ஒரு முகூர்த்தம், திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தம். அது பதிமூணாம் தேதி வளர்பிறை முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம். அதுவும் அடுத்துக்கப்புறம் பதினெட்டாம் தேதி இதை விட சூப்பர் முகூர்த்தம், புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து இருபத்தி மூணாம் தேதி திங்கக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. முப்பாம் தேதி திங்கக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம் வருது. அது பார்த்தா முப்பத்தி ரெண்டாம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய முகூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா மொஹரம் பண்டிகை, முஸ்லிம்க்கு உகந்த பண்டிகை இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி ஆனி மாசம் வருது. பாத்துங்க, எல்லாருமே முஸ்லிம்களுக்கு ஒரு நல்வாழ்த்துக்கள். அடுத்து பாருங்க, பதினெட்டாம் தேதி உத்திர தரிசனம் சொல்லுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த ஆனி மாசம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பார்க்க போறீங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தான், லாபகரமான ராசி தான் இந்த கும்பராசியை சொல்றாங்க. எப்போதுமே சரி கும்பராசிக்காரங்க பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த ராசியில பிறந்துட்டாவே ஒரு விஷயம் ஒரு முடிவு பண்றாங்கன்னா அந்த வேலையை சீக்கிரமா போய் குயிக்கா போய் அந்த வேலையை முடிக்கணும். இது கும்பத்துடைய இயல்பான குணம். ஸ்லோவான அந்த வேலையை பார்க்கறது எதுவுமே ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்கக்கூடிய மைண்ட் பவர் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்களா, அதான் கும்பம். லாபகரமான ராசி, லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி எதுனா அந்த கும்ப ராசி தான். எந்த வேலை கொடுத்தாலும் வேகமா ஃபாஸ்டா பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் இருக்கும். மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? தயவு செய்து மந்த்லி பலன், இந்த மாத பலன் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி, இந்த மாசத்துல எதுவும் கிரகத்துடைய திசா புத்தி மாறுதா, இதை மட்டும் நோட் பண்ணிக்கிட்டு இதை கரெக்டா அதை பாருங்க. ஒரு கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஒண்ணும் இல்லை, நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்தை பிறந்திருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருக்கும் பாருங்க. ஒரே மாதிரி ஜாதகத்துல தசாபுத்தி நடக்காது. நட்சத்திர நட்சத்திரத்தை வச்சு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த விஷயத்துல நீங்க போனா நல்லா இருக்கும், இந்த விஷயத்துல போனா சரி இருக்காது. எதை வச்சு சொல்லுவாங்க? அவங்க ஜாதகத்தை வச்சு, திசா புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க. நம்ம அதனாலதான் எல்லா வீடியோ நம்ம என்ன கொடுப்போம்னா ஒரு பொது பலனை எடுங்க, ஜாதகத்துல தசா புத்தியை கம்பேர் பண்ணிக்கிட்டு எடுங்க, கரெக்டா இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்து கரெக்டா பலன் எடுப்பது ஒரு துல்லியமான ஒரு பதிவை உங்களுக்கு கொடுக்கும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்றாங்க? ஒரு ராசிலே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ராசிலே ராகு பகவான், ரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எதுல? மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ரிஷபத்துல ஐந்தாம் பாவத்துல சூரியனும் குருவும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஐந்தாம் பாவத்துல ஆறாம் இடத்துல புதன் பகவான், ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ரெண்டு கிரக பேச்சு இந்த மாசத்துல வரும். ஆனி மாசம் தமிழ் மாசத்துல பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் இடத்துல சுக்கிரன். அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல உள்ள புதன் ஆறாம் இடத்துக்கு போறார் கடகத்துக்கு. எப்ப? எட்டாம் தேதி, அதாவது ஆனி மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல இருக்கும். ராசியில ராகும் ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதும் இணைஞ்சிருப்பாங்க. செவ்வாயுடைய பார்வை ஸ்ட்ரெயிட்டா உங்க மேல பட்டுக்கிட்டே இருக்கும். செவ்வாயும் கேதும்.
நல்லா பாருங்க, உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இப்ப பாத சனி, ஏழரை சனியில பாத சனி அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு, இந்த ரெண்டரை வருஷம் இருக்குது. இதுதான் மெயின் ஒரு கவலையே யாருக்கு? கும்பராசிக்கு. ஐயோ ஏழரை சனி பெருசா பாதிச்சிருமோ, ரொம்ப தடையை கொடுத்துருவாரோ, நிறைய கலகத்தை பண்ணிடுவாரோ அப்படிங்கிற குழப்பத்துல இருக்கிறாங்க கும்பராசிக்காரங்க. தயவு செய்து அந்த குழப்பமே வேண்டாம். சனி பகவான் குருவுடைய வீட்டுல இருக்கார். அந்த குரு உங்க ராசியை பார்க்கறாரு. இதுதான் காரணம். நல்லது நடக்கும். நல்லதை நினைச்சா நல்லது நடக்கும். நம்ம எடுத்துக்கூடிய விதம் தான் இருக்கு. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அந்த கர்மா விஷயம் நடக்கும்போது கண்டிப்பா அந்த காரியம் நடந்துதான் ஆகணும். அதை மாற்ற முடியாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்தது என்ன? ஜென்ம சனி. அப்ப சனி பகவான் நல்லா என்ன பண்ணியிருப்பாரு? வருமானத்தை பிரேக் பண்ணியிருப்பாரு. இப்ப மாணவ மாணவிகள் என்ன பண்ணியிருப்பாரு? படிப்பை மந்தம் பண்ணியிருப்பாரு. உடம்பு ஆரோக்கியத்தை ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாரு? ஒரு தடையை கொடுத்துருப்பாரு. செலவுகள் நிறைய இருந்திருக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. எத்தனை பேரும் கேளுங்க, கேட்டா சொல்லுவாங்க. ரீசெண்டா இப்ப கேளுங்க, ஏன் ஜனவரி மாசத்துல இருந்து கேளுங்க, சகோதர சகோதரி உறவுலையும் தொழிலையும் ரொம்ப நஷ்டம் பார்த்தீங்களா? பார்க்கலாம் கேட்டு பாருங்க. தொழில் நல்லா போன தொழில் தடை பிடிச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இதுல எனக்கு வழக்கு போகுது, எனக்கு சரியாகுமா? இப்ப சரியாகும் உங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் பிரச்சனையை பார்த்தாங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல, படிப்பு கல்வியில, மக்களுடைய தொடர்புல ஒரு தடை தாமதம், தொழில ஒரு மந்தமான தன்மை, லாபத்துல ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தது யாருன்னா இந்த ராசிக்காரங்க தான். கும்பராசியை கேட்டா அதுல மறுப்பே சொல்ல மாட்டாங்க. ஏன் ஒரு வருஷமா இவங்களுக்கு பொருளாதார வருமானம் சரியா இல்லை தெரியுங்களா? எல்லாமே செலவு, உடம்பு ஆரோக்கியத்துல மந்தமான தன்மை, மருத்துவ செலவு பண்ணது எல்லாமே இவங்க பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா இனிமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறையும். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் உங்களுக்கு, ஏழாம் இடத்துல செவ்வாய் உங்களுடைய பார்வை உங்களுக்கு படுது. ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு எப்போதுமே நல்லதை பண்ணுவார், நீங்க பயப்பட வேண்டாம். இப்ப பெண்களா இருக்கீங்க பாத்தீங்களா? ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசிங்க. இப்ப யாரெல்லாம் பெண்களா இருக்கீங்க அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க திருமணம் நடக்கும் பாருங்க. பிடிச்ச திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாருங்க. திருமண தடை கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான் கும்பத்துக்கு பாத்துக்கோங்க. படிப்பு கல்வியில யாரெல்லாம் லக்னத்தோட சூரிய தொடர்புக்கு அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு இங்க முயற்சி பண்ணலாம். அஞ்சுல சூரியன், சூரியனுடைய பார்வை பதினோராம் இடத்துல படுது. அப்ப கண்டிப்பா அரசாங்க வேலை வரும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும், பர்ஃபெக்டா இருக்கும், அதுல மாறாது. கும்பத்தை பொறுத்தவரைங்க டைமிங் பக்காவா இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டாளிகள் நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். இதுல தடை கிடையாது. நல்லா பார்த்துங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கமும் நல்ல காரியம் நடக்கும். அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வருமானம் ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போவீங்க.
வருமானத்துல சொல்றேன், பொருளாதார சொல்றேன், வருமானத்துல நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்பு வரலாம். பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கு சரியாகலாம். நிறைய பேருக்கு சொத்து பிரச்சனை இப்ப சரியாகும். நான் இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இவ்வளவு காசு பணம் வரணும்னா கண்டிப்பா வரும் இப்ப. ஏன்னா சுக்கிரன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க வீடு மனை போட்டு தான் ஆகணும். ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதி அப்புறம் கண்டிப்பா இது மாறவே மாறாது. சொந்த வீடு, இடம், பூமி விற்கணும் பண்ணணும், அது போல காசு வரணும்னா கண்டிப்பா வரும். இதுக்கு முன்னாடி வர விடாம தடுத்துருக்கும், ஆனா இப்ப வரும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். தந்தையுடைய தா அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்தோ எந்த சொத்தா இருக்கட்டும் கண்டிப்பா பிரச்சனை சரியாகும். அடுத்து பாருங்க, நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூர்ல இருக்கவங்களாம் பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் மாறணும்னா கண்டிப்பா மாறுவீங்க. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. யாருக்கு? கும்பத்துக்கு சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பும் தொழிலில் ஒரு மாற்றமும் சூப்பரான ஒரு டைமிங் பக்காவா இருக்கு பாருங்க. இப்ப நிறைய பேர் திடீர் லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்குங்க. சூரியனுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் பதினொன்னுல விழுது. வெளிநாட்டுல உள்ளவங்க அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்ம அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இந்த துறை எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. பயப்படாம இருங்க, உங்களால இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. தோல்விக்கு வேலை இல்லை, கவலைப்பட வேண்டாம். கரெக்டா மூவ் பண்ணி போனா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கும்பத்துக்கு டைமிங் பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. Commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏழரை சனி மட்டும் நல்லா இருக்க மாதிரி பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே ஒரு மாற்றம் வருது. வெளிநாட்டு வெளியூர்ல படிக்கணும், அங்கேயே நிறைய வேலை கிடைக்கலாம், பார்த்துக்குங்க. அரசாங்க வேலை எழுதுறவங்க லக்னத்தோட சூரிய உலகம் மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை சூப்பரா கிடைக்கும், பார்த்துக்குங்க. இப்போ பொதுமக்களுடைய சேவையில நீங்க போகணும். செல்போன் சம்மந்தப்பட்ட துறை, இந்த காற்று மூலம் உள்ள வேலை எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அவிட்டத்துல பிறந்தவங்க ரொம்ப தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் ரொம்ப பார்த்துட்டீங்க. ஆனா ஒரு அஞ்சு மாசம் புழிஞ்சு விட்டாரு உங்களை. கடன், பகை, எதிரி, உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, மருத்துவ வேலை செலவு எல்லாமே பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய எல்லாமே பர்ஃபெக்டாமே பார்த்துக்குங்க. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்கும். ஒரு ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போகக்கூடிய அமைப்பு வருது. ஏதோ சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல இருக்கு, பார்த்துக்குங்க. நல்ல விஷயம் நடக்கும். திருமணம், படிப்பு, கல்வி, வேலை, தொழில் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அடுத்த சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய சிந்திச்சு செயல்படக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எது வந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பிரம்மாண்டம் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் மாற்றம் வாங்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் கூடிய அமைப்பா சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றி இனிமே உண்டு, பார்த்துக்கோங்க.
அதாவது இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்க காரியம் எல்லாமே வெற்றியாரும். ராகு யாருக்கும் நல்லா யோகமா இருக்கும். இப்போ சுப செலவு, சுபகாரியம், வீடு, பூமி எல்லா யோகத்தையும் அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. பார்த்துக்கங்க, எந்த ஒரு தடையுமே கிடையாது. வெற்றி தான் வரும், தோல்விகளுக்கு வாய்ப்பு குறைவு. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிறவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமேல் வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இனிமே தான் நல்ல டைமே ஆரம்பிச்சிருக்கு, இதுக்கு முன்னாடி கிடையாது. இப்போ சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, டீச்சிங் லைனில் உள்ளவங்க, வட்டி தொழில் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு தேடி வருது பாருங்க. இந்த புரட்டாதி பண்ணவர் நல்ல டைம் பக்கவா இருக்கு. வரக்கூடிய ஆனி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.